அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து எதிர்ச்சொல் சில முக்கியமான எதிர்ச்சொல் என்னங்கிறத பார்த்துடலாம். வெப்பம் தட்பம், குடியரசு முடியரசு, இணைந்து தனிந்து, தன்மை வெம்மை, விளைந்தார் வெறுத்தார், ஆண்டாள் அடிமை, நல்வழி அல்வழி, திண்மை நொய்மை, நுண்மை பருமை, வெச்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, உளினை நொச்சி, தும்பை வாகை, அகடு மகடு, பிறர் தமர், நல்லார் அல்லார், சுதேசி விதேசி, கேளிர் பகைவர், இம்மை மறுமை, கடுவன் மந்தி, துண்ணியார் ஏதிலார், நங்கை நம்பி, அவள் மிசை, கடிந்து பரிந்து, சாந்தம் உக்கிரம், தக்கார் தகவிலார், தொகை விரி, தவம் அவம், மடமை புலமை, மலர்ச்சி சுழிப்பு, முனிவு கனிவு, ஒரிக தளிர்க, ஆண்டு ஈண்டு, இம்மை மறுமை, ஈவார் ஈயார், உத்தமம் அதமம், காக்க விடுக, காரணம் அகாரணம், காலம் அகாலம், குணம் குற்றம், கொடுமை செம்மை, சந்து நிசந்து, அறல் மறல், அசல் நகல், மன்னிப்பு ஒறுப்பு, பெருகி அருகி, பைய விரைந்து, மூப்பு இளமை, இடும்பை இன்பம், அகவல் கிட்டுதல், அறம் மரம், ஈவார் ஈயார், சாரம் சக்கை. இது பழைய புத்தகத்திலிருந்து எதிர்ச்சொல் என்னங்கிறத பார்த்தோம். இதில் உங்களுக்கு தெரியாதது ஏதாவது இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.